ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வாராகி வழிபாடு பத்தி பார்க்க போறோம். தாய் வாராகியோட வழிபாடு நீங்க வந்து நிறைய பேர் பண்றவங்க இந்த வீடியோ வந்து பாருங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா வாராகி தாயோட வழிபாடு வழிபாடு வழிபாடுன்னு சொல்றாங்களே தவிர வாராகி தாய் வழிபாடோடைய சூட்சுமம், அதோடைய அர்த்தம் என்ன, அது உங்க வாழ்க்கையில எப்படி பலன் தரும் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியறதே இல்லை. அதனால இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, இது மிக பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தாயை பத்தி உங்களுக்கு ஆழமான ஒரு புரிதல் கிடைக்கும். அதோட நோக்கம் தான் இந்த வீடியோ. அதுவும் இல்லாம உங்களுக்கு வாராகி தாயோட பல ரூபங்களை பத்தி சொல்ல போறேன். இது நெட்ல வந்து அதிகமா கிடையாது. அதோட சேர்த்து வாராகி தாயோட பல ரூபங்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு வாராகி தாயோட வழிபாடோட சூட்சுமம் என்ன, அது கதை என்ன, வாராகி தாய் எப்படி உருவானாங்க அப்படிங்கிற கதையும் நான் சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். வாராகி தாய் எப்படி வந்தாங்கன்னா, பண்டாசுரன் ஒரு அரக்கனை கொல்றதுக்கு மும்மூர்த்திகளும் மூன்று தேவிகளாலும் முடியாத ஒரு காலகட்டம். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா பெரிய பெரிய தெய்வ சக்திகளாலையும் வந்து ஜெயிக்க முடியாத ஒரு காலகட்டம். சிவபெருமான்கிட்ட போய் முறையிடும் போது தாய் லலிதா பரமேஸ்வரி ஆதிசக்தியால மட்டும்தான் வந்து இவங்களை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹோமகுண்டம் அமைச்சு அந்த தாய் லலிதா பரமேஸ்வரி அந்த ஆதிமூல ஈஸ்வரிக்கு வந்துட்டு ஹோமம் வளர்த்துவாங்க. 30 முக்கோடி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் அந்த ஹோமகுண்டத்துல உட்காந்து பண்ணுவாங்க. அப்போ எல்லாரும் வந்து உட்காந்து பண்ணுவாங்க. தாய் வர்றதுக்கு லேட் ஆயிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் வந்து தன்னையவே பலியாக்கிடுவாங்க அந்த ஹோமகுண்டத்துல. அப்ப என்னன்னா தாய் வந்து தோன்றி எல்லாத்தையும் வந்து மறுபடியும் வர வச்சு அருள் பாவிப்பாங்க. இப்ப வந்துட்டு தாய் லலிதாமா வந்துட்டு பல ஆயிரம் வருடங்கள் தவம் பண்ணி அவங்கள வர வச்சதுக்கு அப்புறம் இந்த அரக்கனை கொல்றதுக்கு போவாங்க. இந்த அரக்கனை கொல்றதுக்கு வந்துட்டு வர்றதுதான் கரும்பு வில் தாய் லலிதாமா கையில் இருக்கும். இந்த சைடு வந்து புஷ்பபானங்கள் இருக்கும். இந்த புஷ்பபானத்துல இருந்து வந்தவதா தாய் வாராகி, இந்த கரும்பு வில்ல இருந்து வந்தவதா தாய் ராஜமாதங்கி. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு கான்டெக்ட் தெரிஞ்சிருக்கும், தாய் ராஜமாதங்கியும் வாராகி அம்மா எப்படி வராங்க. மகாவராகி வந்து தாய் ஆதிமூல ஈஸ்வரி லலிதா பரமேஸ்வரி தாயோடைய புஷ்பபானத்திலிருந்து வந்தாங்க, பஞ்ச புஷ்பபானத்துல இருந்து. இது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ தாய் வராகி வந்து எதை குறிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப தாய் மாதங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஞானம், கல்வி, படைப்பாற்றல், கலை, இந்த மாதிரி வந்து உங்களுடைய இன்டர்னல் வேர்ல்டு சம்பந்தப்பட்டது, உங்க கற்பனை, இதை அனைத்தும் குறிக்கக்கூடியவள் தாய் ராஜமாதங்கி. அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் உங்க புத்தி கூர்மைக்காகவும் அவங்களோட வழிபாடு வந்து உங்களுக்கு உதவி செய்யும். உங்க பேச்சு திறன், இது எல்லாமே வந்து தாய் மாதங்கியோட டைமென்ஷன். அப்போ அவங்களுக்கும் பல டைமென்ஷன் இருக்கு. தாய் ராஜமாதங்கியோட வழிபாடும் வந்து ஒரு கடல் அளவு சமானம்னு வைங்களேன், அதுக்குள்ளாரே அநேக சூட்சமங்கள் இருக்கு. ஆனா தாய் வாராகி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட வழிபாடும் ஒரு கடல் அளவு சமானம். தாய் வாராகியோட வழிபாடு உங்களுக்கு என்ன தரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி என்னன்னா, தாய் வாராகியோட வழிபாடு சகலத்தையும் தர வல்லது. இந்த தாய் வாராகியோட வழிபாடு மெயினா எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வெளி உலகத்தை வந்து உங்க ஆளுமைக்கு கொண்டு வரதுக்கு, உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு தான் தாய் வாராகியோட வழிபாடு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜமாதங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்ப்ளீட்லி இன்னர் வேர்ல்டு, உங்க உள்முகமான விஷயங்கள், உங்களோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதும் அதை உங்க ஆளுமைக்கு கொண்டு வரதும். ஆனா தாய் வராகி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளி உலகத்தை வந்து உங்களோட கண்ட்ரோல்லையும் உங்களுடைய ஆளுமைக்கு கொண்டு வர்றது தான் வந்து தாய் வாராகியோட வழிபாடு. அப்போ அந்த தாய் வாராகி வந்து எப்படி இதை கொண்டு வருவாங்க அப்படின்னா, என்னதான் வந்து நீங்க வசீகரமா இருந்தாலும், என்னதான் நீங்க புத்திசாலியா இருந்தாலும், ராஜமாதங்கி கிட்ட இல்லாத ஒரு விஷயம் தாய் வாராகிட்டு இருக்க அந்த இந்த ஈக்குவேஷன் எப்படின்னா, தாய் ராஜமாதங்கி உங்களுக்கு கல்வி கொடுக்கலாம், ஞானம் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து அதே அநேக கற்பனை திறன் கொடுக்கலாம், உங்களுக்கு படைப்பாற்றல் அதிகமா கொடுக்கலாம். எல்லாம் இருந்தாலும் வெளி உலகத்துல உங்களுக்கு எதிரிகள்ங்கிறது கட்டாயம் இருப்பாங்க. எதிரிகள்ங்கிறது மனுஷனா இருக்கணும்னு மட்டும் அவசியம் இல்லை. உங்களுக்கு எதிரிகள்ங்கிறது வந்து வேற என்ன ஆங்கிள் சொல்லலாம், உங்க சுற்றுச்சூழல் வந்து உங்களுக்கு எதிரியா மாறலாம், மக்கள் உங்க எதிரியா மாறலாம், உங்க பேரண்ட்ஸே உங்க எதிரியா மாறலாம். I can go on with this. எதிரிகள் வந்து பல ரூபங்கள்ல வருவாங்கங்கிற நான். தீய சக்திகளும் ஒரு விதத்துல எதிரியா வருவாங்க. எதிரிகள் பல ரூபங்கள்ல வருவாங்க. அப்போ இந்த எதிரிகளை கையாளுறதுக்கு தாய் வராகி பல வடிவங்கள் எடுப்பா. தனித்தனியா ஒரு ஒரு விதமான எதிரிகளை கையாளுறதுக்கும் ஒரு ஒரு வடிவம் எடுப்பா. அந்த ஒரு ஒரு வடிவமும் வந்து ஒரு ஒரு விதமான அப்ளிகேஷன் கொண்டதாக இருக்கும். இதுக்கு தான் வந்து வாராகி தாயோடைய வழிபாடு மிக மிக அவசியம். இந்த வாராகி தாயோடைய வழிபாடு சகல விதமான தீய சக்திகளையும் வெல்ல உதவி செய்யும். தீய சக்திகள் மட்டும் கிடையாது, தீயவர்கள். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன்னு வைங்களேன், பல உதாரணங்கள் இதுக்கு சொல்லலாம். நீங்க வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரிகள்ங்கிறது வந்துட்டு மனுஷனா இருக்கணும்னு மட்டும் அவசியம் இல்லை. சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையை நீங்க பிடிக்காம தான் செய்யறீங்க, வேற வழி இல்ல தலையெழுத்துன்னு அடிச்சுட்டு உங்க தலையிலேயே அடிச்சுட்டு வந்துட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒர்க் உங்களுக்கு மனநிறைவு சுத்தமா தரவே மாட்டேங்குது. ஆனா அதை விட்ட வேற பொழப்பே இல்லை, இதுதான் எனக்கு வழி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா தாய் வாராகி உங்களுக்கு கதி. ஏன்னா அவங்களுக்கு கரெக்டான இடத்தையும் காமிச்சிருவா, உங்களுக்கு செல்வத்துக்கான வழியையும் காமிப்பா. அப்ப அதுவுமே உங்க எதிரிதான். வெளி உலகம் உங்களுடைய மனசை வந்து அமுக்கி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நிறைவு தன்மை தராம இருக்குன்னா வாராகி வழிபாடு சிம்ம சொப்பனம். அப்ப வாராகி தாயோட வழிபாடு அதுக்கும் உதவி செய்யும். அப்போ இன்னொன்னு தெரிஞ்சுக்க, வாராகி தாய் வந்து போர்ப்படை தளபதி, ராஜராஜேஸ்வரி லலிதா பரமேஸ்வரிக்கு போர்ப்படை தளபதி. அப்படிங்கிற போது வெளியில வரக்கூடிய அந்த அசுரர்களை வந்து கொல்வா. அப்படிங்கிற போது எல்லா விதமான கெட்டதையும் தான் அது குறிக்கும். இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எல்லா விதமான தீயவைகளையும் அது குறிக்கும், including toxic work place environment. நான் வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா அந்த இடத்துல ஆட்பட்டிருக்கீங்க. ஒருத்தவங்களோட பழகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா வேற வழி இல்லாம அவங்களோட பழகுறீங்க. அவங்க கிட்ட இருந்து உங்களால விடுபட முடியல. இது எல்லாத்துக்கும் வாராகி தாயோடைய வழிபாடு உதவி செய்யும். இதுல தான் நீங்க வாராகி தாயோடைய வழிபாடோடைய தன்மையை புரிஞ்சு நீங்க வழிபடணும். ஆனா அது புரியாம நீங்க பாட்டுக்கு வாராகி தாயை வழிபடுறதுல பிரயோஜனம் இல்லை. அப்போ இதுக்கு பல லெவல்ல வருவா. திரஸ்கரணி தாய் ஒரு காரணத்துக்காக வருவா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சொப்ன வாராகின்னு ஒருத்தங்க இருக்காங்க. சொப்ன வாராகி தாய் எதுக்கு? இப்போ சொப்ன வாராகி கனவுல வந்து உங்களுக்கு வந்துட்டு எதிர்காலத்தை பத்தி நிமித்தங்கள் காமிப்பாங்க. அப்போ எதிர்காலத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு வைங்க. அந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கிறது, அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு முன்கூட்டியே வந்து உங்களுக்கு கனவுல சொல்லுவா. மகனே, இந்த மாதிரி உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படிம்பாங்க. அப்போ சொப்ன வாராகியோட வழிபாடு எடுக்கும்போது உங்களுக்கு எதிர்காலத்துல ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா முன்கூட்டியே உணர்த்துவா தாய் சொப்ன வாராகி. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு நல்ல விஷயத்தை நீங்க நடத்தி காமிக்கணும். ஆனா அந்த நல்ல விஷயத்தை எப்படி வந்து நடத்தி காமிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலையா, அந்த இடத்துலயே வாராகி தாய் வருவா. கெட்டதுக்கு மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க, எதிரிகளுக்கு மட்டும் கிடையாது. இப்ப இந்த இடத்துல சொப்ன வாராகி எப்படி வராங்கன்னு பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. அப்போ சொப்ன வாராகி தாய் இந்த இடத்துல எப்படி வருவானா, உங்களுக்கு எதிர்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அதை நீங்க வந்து செஞ்சு காமிக்கணும்னு நினைக்கிறீங்க எதிர்காலத்துல. ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்றீங்கன்னா அது எதிர்காலத்தை சம்பந்தப்பட்டது தானே. அந்த விஷயம் உங்களுக்கு நடத்தி காமிக்கணும்னா அதுக்கான தடங்கல்களிலிருந்து எப்படி ஜெயிச்சு வர்றதுங்கிறது கூட கனவுல காமிப்பா உங்களுக்கு. அதுக்கான அதை நோக்கி எப்படி போறது, அதை நோக்கி போனா எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிற மார்க்கத்தையும் வாராகி தாய் காமிப்பா. உங்களை ட்ரெயினும் பண்ணுவா கனவுல. உங்களை கனவுல சில கனவுகள் கொண்டு வந்து உங்களுக்கு அதுக்கு தயார்படுத்துவா. அப்போ வாராகி தாய் பல விதங்கள்ல செயல்படுவா. இப்ப நான் வந்து தாய் வாராகி சொப்ன வாராகியா வரும்போது எப்படி செயல்படுவாங்கிற ஒரே ஒரு கோணம் மட்டும் தான் சொன்னேன். இதுலயே பல லெவல் இருக்கு. அதுலயே எடுத்துக்கிட்டீங்கன்னா திரஸ்கரணி தாய் இருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா லகு வாராகி இருக்காங்க. லகு வாராகிங்கிறது யாரும் கிடையாது, உன்மத்த பைரவி. இந்த தாய் உன்மத்த பைரவி எப்படி வருவா? தாய் உன்மத்த பைரவி வந்து பிரபஞ்சத்தோட உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை வந்து மேம்படுத்துவா. பிரபஞ்சத்தோட உங்களுக்கு வந்து இணக்கமா இருக்கிறதுக்கும் அதோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கான மார்க்கத்தை காமிப்பா. இந்த மாதிரி ஒரு ஒரு வாராகியோட ரூபங்களும் ஒரு ஒரு விதமான நெகட்டிவ்ஸை வந்து உடைக்கும். எது வந்து உங்களோட யூனிவர்ஸோட கோஆர்டினேட் பண்ண முடியாம இருக்குதோ, உலகத்தோட ஒன்றி இணைஞ்சு செயல்பட முடியாத ஒரு தன்மை, தனிமையில் இருக்கக்கூடியவங்க வாராகியை வழிபடலாம். அது இன்னொரு பாயிண்ட் தெரிஞ்சுங்க. தனிமையா இருக்கிறீங்க, எனக்கு வந்து தனிமை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, வாராகி தாயை நீங்க வழிபடலாம். அப்போ இந்த மாதிரி வெளி உலகத்தை சார்ந்த அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாராகி தாய் உதவி செய்வாள் அப்படிங்கிற இந்த ஒரு இன்சைட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஒரு ரூபமும் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் பல எக்ஸாம்பிள் சொல்ல போவேன். திரஸ்கரணின்னு ஒரு தாய் இருக்காங்க. அந்த திரஸ்கரணி தாய் யாருன்னா வந்துட்டு எதிரிகளை வெல்ல உங்களுக்கு உதவி செய்வா. எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். எதிரிகளை எப்படி வெல்றதுக்கு உதவி செய்வா அப்படின்னா ரெண்டு விதமா உதவி செய்வா. எதிரின்னு சொல்லும்போது வெளி உலகத்துல இருக்க எதிரி மட்டும் கிடையாது, உங்க மனசே உங்களுக்கு எதிரியா இருக்கும். உங்க மனசை வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கும் அவ வந்து ஹெல்ப் பண்ணுவா. உங்க மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணுவா திரஸ்கரணி தாய். அப்ப பாருங்க, இதுவே எப்படி போகுது. நிறைய பேர் வந்து எதிரிகளை ஜெயிக்கிற தெய்வம் அப்படிங்கறதுனால திரஸ்கரணியை சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா எதிரிகளை வந்து ஜெயிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. உங்க மனசே உங்களுக்கு எதிரியா இருக்கு, அதை எப்படி ஜெயிக்கிறதுன்னு கூட சொல்லி கொடுப்பா. அப்ப இந்த வாராகியோட வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே ஒரு கடல். அஸ்திர வாராகின்னு ஒருத்தங்க இருக்காங்க. இப்ப உங்களுக்கு வாராகியோட பல ரூபங்கள் சொல்ற பாருங்க. லகு வாராகி, ஸ்வப்ன வாராகி, திரஸ்கரணி, அஸ்திர வாராகி, தூம்ர வாராகி, அப்புறம் வஷ்ய வாராகி, அப்புறம் பிருகத் வாராகி, இந்த மாதிரி நிறைய ரூபங்கள் இருக்குன்னு வைங்களேன், என்ன நிறைய போலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது, அதுக்கு மேலையும் இருக்கும். அப்போ நிறைய வாராகி தாயோடைய ரூபங்கள் இருக்கு. அது ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விதமான பிரயோகங்கள் அண்ட் அப்ளிகேஷன் இருக்கு. அப்போ இதை தெரிஞ்சு நீங்க வந்து வழிபடுறது மூலமா சகலத்தையும் பெற முடியும், வெளி உலகத்தை ஜெயிக்க முடியும், உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நீங்க பீட் அவுட் பண்ண முடியும். ஏன் வாராகியை நீங்க விரும்புறீங்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும். உங்க லைஃப்ல நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கு. ஏன் மக்கள் வந்து வாராகியை தேடி தேடி தாயை போறாங்கன்னா, நிறைய பேருக்கு அவங்க லைஃப்ல ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு நெகட்டிவிட்டி இருக்கும். உலகமே அவங்கள போட்டு அமுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த இடத்துல வாராகி தாயோட வழிபாடு வந்து ஃபேமஸ் ஆகுது. காரணம் இல்லாமல்லாம் எந்த தெய்வமும் ஃபேமஸ் ஆகிறது கிடையாது. ஏன் முருகரும் வாராகி ஃபேமஸ் ஆகுறாங்கன்னா அதான் காரணம். முருகரும் இதே மாதிரிதான் வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிமிலாரிட்டி இருக்கு வாராகி தாய்க்கு முருகருக்கு. ஏன்னா வாராகி தாயும் போர்ப்படை தளபதி, முருகரும் போர்ப்படை தளபதி. இவர் தேவர்களுக்கு போர்ப்படை தளபதி, தாய் வாராகி வந்து அனைத்து தேவி கணங்களுக்கும் போர்ப்படை தளபதி. அப்படிங்கிற போது ரெண்டு பேர்த்துக்கு ஒரு காமனாலிட்டி இருக்கு பாருங்க. ரெண்டு பேருமே வெளி உலகத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜெயிக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க மறைமுகமா பார்த்தா. அப்போ இதுதான் நீங்க புரிஞ்சு வழிபட வேண்டிய விஷயங்கள். அப்ப வாராகி தாய் வழிபாட்டுல இன்னொரு விஷயம் இருக்குது. உன்மத்த பைரவர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட வழிபாடு நீங்க வாங்கணும். அதுக்கு நீங்க ப்ராப்பரா வழிபாடு வாங்கி பண்ணுனா தான் வாராகி தாயோட வழிபாடு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இன்னொன்னு, ஒரு ஒரு ரூபங்கள் எப்படி வந்து யூஸ் பண்றதுங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. அது நீங்க ஒரு குருமுகமா வந்து நீங்க தீட்சை எடுக்கணும், அது அனுபவம் இருக்கிறவங்க கிட்ட. இதுக்காக தான் சொல்றேன், ப்ராப்பரா தீட்சை எடுத்து பண்ணுங்க. இப்ப வாராகி தாயோட வழிபாடு ஒருத்தர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு 4-5 பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. எப்படின்னா வந்து இந்த மாதிரி நான் வாராகி தாயோட வழிபாடு எடுத்தேன், எனக்கு வந்து முதுகு வலிக்குது, இன்னொன்னு வந்து எனக்கு பைல்ஸ் வருது. இப்ப சில பேருக்கு பைல்ஸ் எல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு 4-5 பேருக்கு பைல்ஸ் மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு, சில பேருக்கு முதுகு வலி வந்திருக்கு. வாராகி தாயோட வழிபாடு அவங்களால பண்ணவே முடியாது, பாட்டு போட்டு உருக்கி தள்ளுவங்களை. இதுக்காகத்தான் நான் என்ன சொல்றேன்னா, அந்த வாராகி தாயோட வழிபாடு நீங்க எடுக்கிறீங்களா, ஒரு விஷயத்த கிளியரா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஈஸி கிடையாது. அப்போ இதை ப்ராப்பரா போகணும். எடுத்த உடனே மூல மந்திரத்தை எடுத்து வச்சு ஜபிச்சிங்கன்னா உங்களை போட்டு உருக்கி எரிஞ்சிருவா. அவ வந்து உங்களை உருக்கணுங்கிறதுக்காக பண்றது இல்ல, அவளோட தாயோட ஃபோர்ஸை உங்களால தாங்க முடியாது. வாராகி அம்மாவோட ஃபோர்ஸை வந்துட்டு உங்களால வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அதனாலதான் வந்துட்டு ஒரு ஒரு ரூபமா போகணும். ஃபர்ஸ்ட் லகுவாராகியிலிருந்து ஆரம்பிச்சு உன்மத்த பைரவரோட ஆரம்பிச்சு கணபதியிலிருந்து ஆரம்பிச்சு நீங்க போகணும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா மேல போகணும். மகா கணபதியிலிருந்து நீங்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் லகுவாராகி, அப்புறம் உன்மத்த பைரவர், அதுக்கப்புறம் நீங்க ஒன்னொன்னா எடுக்கணும். சொப்னவாராகி, திரஸ்கரணி அப்படி நீங்க ஒரு ஒரு தேவியா எடுத்து நீங்க வந்து மகாவாராகிக்கு போகணும். அப்பதான் உங்களால வந்து அந்த தாய் வராகியோடைய சக்தியை வந்து கிரகிக்க முடியும், அதை யூட்டிலைஸ் பண்ண முடியும். பாதாள வராகின்னு ஒரு வராகி இருக்காங்க. பாதாள வராகி எல்லாம் வந்துட்டு காசியில் இருக்கக்கூடிய வாராகி தாய், அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு சக்தி இருக்கு. எல்லா தேவியர்களையும் நீங்க வந்து சரிசமமா நினைச்சு பார்க்காதீங்க. எல்லா தேவியர்களுக்கும் சக்தி வேறுபடும். அப்படிங்கிற போது இது எப்படி பண்றது ஏது பண்றதுன்னு கரெக்டா எங்கிட்ட தீட்சை வாங்கி நீங்க பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அது பரிபூர்ணமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்பதான் நீங்க வந்து வெளி உலகத்துல வந்து ஜெயிக்க முடியும். நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், அதாவது நீங்க எங்க இருந்து வேணாலும் மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ணலாம். ஆனா உங்களுக்கு அனுபவங்கள் கூட கிடைக்கலாம், ரிசல்ட் கிடைக்குதாங்கிறதா மேட்ரு.
சி, ரிசல்ட் கிடைக்கணும் at the end of the day. Result கிடைக்காம நீங்க செய்யக்கூடிய எந்த மந்திரங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. நான் உங்களுக்கு டேஞ்சிபிளான ரிசல்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் ப்ராப்பரா வந்து தீட்சை வாங்கி பண்ணுங்கன்னு சொல்றேன் நான். ப்ராப்பரா இதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. ப்ராப்பரா வாங்கி தீட்சை வாங்கி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு வந்து தீட்சை கொடுக்கறது மட்டும் அவரோட வேலை கிடையாது. அவர் கைட் பண்ணுவார். இந்த மந்திரத்துக்கோட தன்மை இது, இந்த மந்திரம் இந்த மாதிரி செயல்படும், இப்படி இப்படி செயல்படும், இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும், இந்த மாதிரி சவால்களையும் கூட கொண்டு வரும், அதை எப்படி கடந்து போறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு அழகா நேவிகேட் பண்ணி காமிப்பாரு. இல்லைன்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நீங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப அந்த அதுலயே ஒரு சில பேர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாராகியோட வழிபாடு அந்த 5 பேர் எடுத்தாங்க சொன்னேன்ல, தப்பு தப்பா ஆனதுக்கு அப்புறம் நான் பகலாமுகின்னு ஒருத்தங்க இருக்காங்க தசமகா வித்யால, அவங்களோட வழிபாடு கொடுத்து அவங்களுக்கு நான் அந்த பிரச்சனையை சரி பண்ணேன். ஸோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, வழிபாடு காய்ச்சி மூச்சுன்னு கண்டமேனிக்கு எடுக்காதீங்க, ப்ராப்பரா பண்ணுங்க. ப்ராப்பரா பண்ணி வழிபாடு நல்ல விதமான அனுகிரகத்தை பெற்று சகல விதமான செல்வத்தையும் வாராகி மூலமா பெற முடியும். அதுக்கான வழி ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா பண்றது. அதனால வந்து உன்மத்த பைரவர், கணபதி இப்படி இருந்து நீங்க ப்ராப்பரா போய் வாராகி தாயோட ஒரு ஒரு ரூபத்தை தெரிஞ்சு இந்தந்த ரூபங்களுக்கு இந்தந்த தன்மை இருக்குன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. இதனால நான் என்ன பண்ண போறேன், வாராகி தாயோடைய ஒரு ஒரு ரூபத்தோட தன்மையை பத்தி நான் வந்து ஒரு ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். இதுல ஆர்வம் உள்ளவர்கள் ஃபாலோ பண்ணுங்க சேனலை. நிச்சயமா உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். அத்துடன் நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.